ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? கிறிஸோட ஸ்கூலில் கிறிஸ்துனால ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுல, அவனை வந்து கிறிஸை வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்ப பிரச்சனை வந்த நேரத்தில் முத்துவின் கதையும் வெளியானது. விஜயா ஏன் முத்துவை இவ்வாறு வெறுக்கிறாங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிறாங்க. சின்ன வயசில் என்னதான் அப்படி நடந்திருந்த நடந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினச்சிட்டு இருந்ததுக்கு சரியான பதில் கிடச்சிருச்சு. அதுதான் முத்துவுக்கு முன்னாடி நடந்த கதையெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். மறுபக்கம் பார்த்திங்கன்னா ரோஹிணி எப்படியாவது அதையும் இதையும் பேசி கிறிஸை வந்து அவங்க அம்மாவோடைய அழைச்சிட்டு போக சொல்லிட்டான். இந்த வாரத்துக்கான ப்ரமோ எப்படி வந்திருக்குதுன்னு பார்த்தா, விஜயா வந்து டாக்டர் பட்டம் வாங்குறதுக்காக என்னென்னமோ விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. கடைசியாக ரத்த தானமும் செய்கிறாங்க. அவர் அந்த கா ரத்த தானம் செய்கிற பார்த்துட்டு குடும்பமே குழப்பத்தில் இருக்காங்க. மறுபக்கம் பார்த்திங்கன்னா விஜயா ரத்த தானம் செஞ்சதால் அவங்கள வந்து பேட்டி எடுக்க வந்திருக்காங்க. அதுக்கு அவங்க பேட்டி எடுக்கிறவங்க கேட்குறாங்க, கொஸ்டின் கேட்குறாங்க, உங்களுக்கு எப்படிங்க மேம் ரத்த தானம் கொடுக்கறதுக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, ரத்தம் கொடுக்குறவங்க எல்லாருமே, ரத்த தானம் கொடுக்குறவங்க எல்லாருமே ஒரு தாய்க்கு சமம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா விஜயாவை பார்வதி இருந்துக்கிட்டு பார்வதியோட ஃப்ரெண்டுக்கிட்ட காட்டுறாங்க. விஜயா டாக்டர் பட்டம் வாங்குவதற்காக எடுத்த வீடியோக்களை எல்லாம் வந்து பார்வதி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட காட்டினோன்னே, கண்டிப்பாக உங்களுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இதை நான் உங்களுக்கு வந்து பரிந்துரை செய்கிறேன் அப்படின்னு வந்து பார்வதியோட ஃப்ரெண்டு சொல்லிடுறாங்க. அப்புறமா முத்து வந்துட்டு பார்வதி கிட்ட போயிட்டு, அம்மா ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க, காரியம் இல்லாமல் பண்ண மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்வதியும் டாக்டர் பட்டம் வாங்குறதுக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு வந்து உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க முத்துக்கிட்ட பார்வதி. அதை வந்து முத்து வந்து மீனா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, அம்மா இப்படியெல்லாம் பொய் சொல்லி தான் பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, டாக்டர் பட்டம் வாங்குறதுக்காக தான் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த டாக்டர் பட்டம் வாங்க விடாமல் நம்ம ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க முத்து மீனா கிட்ட. அப்புறமா முத்துவும் மீனாவும் விஜயாவை ஃபாலோ பண்ணி ரோட்டில் ஒரு பிச்சைக்காரரை வந்து பிச்சை கேட்டுகிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒரு தடியை எடுத்து விஜயா அடிக்கிறாங்க. விஜயா கிட்ட பிச்சை கேட்குறப்ப அதை வந்து மறைஞ்சு நின்று மீனா வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. அப்புறமா விஜயாவோட வீட்டுக்கு வராங்க பார்வதியும் பார்வதியோட ஃப்ரெண்டும். அப்போ வந்துட்டு விஜயாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறதுக்காக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி க கையெழுத்து போட போகிறாங்க ஒரு பேப்பரில். அதுக்கு அப்போதைக்கு முத்து வர்றாங்க. முத்து வந்துட்டு, அம்மாவுக்கு நீங்கள் தான் டாக்டர் பட்டம் கொடுக்கறதுக்காக சிபாரிசு பண்ண போகிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாப்பா அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறப்ப, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாருங்கள் அப்படின்னு சொல்லி முத்து காட்டுறாங்க. அந்த வீடியோவில் பிச்சை கேட்டு வந்த விஜயா கிட்ட ஒரு பெரியவர் வந்து விஜயா கிட்ட பிச்சை கேட்டு வந்திருப்பாங்க. அவங்கள வந்து கம்பை எடுத்து அடிக்கிறாங்க. அதை வந்து வீடியோவாக எடுத்து வச்சுருக்காங்க மீனா. அதை பார்த்துட்டு உங்களுக்கெல்லாம் டாக்டர் பட்டம் தர முடியாது, சரியான நேரத்துக்கு வந்து முத்து இதை காட்டினால உங்களை பற்றின உண்மையெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர் பட்டத்துக்கு சிபாரிசு பண்ணாமல் போயிடுறாங்க.